அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இந்த ஆடி மாதம் மூணாம் தேதி. இந்த மூணுங்கிறது நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய இது. ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு, அது அந்த ஒத்தப்படைங்கிறது எல்லாத்துக்கும் சிலவங்களுக்கு விரும்புவாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைய பொழுது வெள்ளிக்கிழமை பிரதோஷ கால பொழுது. பிரதோஷம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடிய விஷயம். இந்த வளர்பிறை பிரதோஷமாக அமைகிறது. வளர்பிறை பிரதோஷம் ஒரு சிறப்பு. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வளர்றதற்கு பிரதோஷ வழிபாடு ஒரு சிறப்பை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த காலகட்டங்களில் இன்றைய பொழுதுல வெள்ளிக்கிழமையாக மூல நட்சத்திர நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மூல நட்சத்திரம் இரவு மூணு ஒன்று வரைக்கும் மூல நட்சத்திரம் நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் இருக்குது. அதே போல் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு மூல நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பாக, என்னையா மூல நட்சத்திரத்துக்கு பொண்ணை நாங்கள் பெற்று வச்சுருக்கோம், ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சுருக்கோம், இவங்க வயசாகி கல்யாணம் ஆகக்கூடிய பருவங்கள் இருக்கே, இவங்களுக்கு திருமண வைபவங்கள் ஆக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் எதுவுமே கிட்டலையே, எங்கே பார்த்தாலும் இந்த மூல நட்சத்திரத்து பெண்ணா மூல நட்சத்திர பையனா அப்படின்னு தடையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம், உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த மூல நட்சத்திரத்துக்கு ஒன்று ரெண்டு பாவங்கள் வந்து இருக்குது. ஏன்னா தனித்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மூல நட்சத்திரத்தை. தனித்து நட்சத்திரம்னா மூல நட்சத்திரக்காரா நம்ம தனிமையாக வாழணும், நம்மளோட நம்ம வீடு நம்ம சொந்தம் நம்ம இது அப்படின்னு சொல்லி வாழக்கூடியதுனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ சொந்த பந்தங்களோ நிறைய கட்டாகக்கூடிய வாய்ப்புனால இருக்கிறனால இந்த அவனுடைய கல்யாணம் முடிக்கக்கூடிய தகப்பனாரோ தாயோரோ பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் கல்யாணம் முடித்த பிறகு கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி தாய் தந்தை இல்லாத பெண் மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற வழக்கங்களை இப்பவும் ஏற்படுத்தியிருக்காங்க. மூணு நாலு பாவங்கள் அந்த பாவங்களை பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் மூல நட்சத்திரம் என்பது நம்மளுடைய தனுசு ராசி இருக்கக்கூடிய விஷயம். இவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபராசியில் இன்னைக்கு சந்திராசிரமம் வருது, அதனால் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சமாக இருக்கணும். கேதுவுடைய நட்சத்திரம், கேது பகவான் மூணாம் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாந்தி பகவான் வந்து அவங்களோட சேர்ந்து இன்றைய பொழுது இருக்கார். மாந்திங்கிறது நம்ம முன்னோர்கள், முன்னோர்களுக்கு தோஷம் பரிகாரம் செய்யுதுன்னா இன்னைக்கு செய்யலாம். அது ஒரு விசேஷமான இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொத்து சுகம் வாங்குபவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இன்றைய பொழுதுல வாங்கணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலம் அந்த பத்து டு பன்னெண்டு அந்த நேரத்தில் தான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் திறந்துருப்பாங்க, கையெழுத்தை போடியாம்பா. அந்த ராகு காலத்தில் கையெழுத்து போட்டால் சிறப்பாக அமையாது. பன்னெண்டு மணிக்கு மேலே கையெழுத்து போடுங்க, சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தென் திசையிலிருந்து வரக்கூடிய பெண்ணோ மாப்பிள்ளையோ கூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த மூல நட்சத்திரத்துக்கார இன்றைய பொழுது ஒன்றாம் பாகமாக இருக்கு அமையுது. இந்த ஒன்றாம் பாகத்தில் இருக்கக்கூடியது இந்த தெற்கு நோக்கி நாம் செல்வதற்கு வழி காட்டக்கூடிய நட்சத்திரமாக அமைகிறது. நம்ம எந்த காரியம் பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போக இருந்தாலும் சரி, இன்றைய பொழுதுல தென்னோக்கி போருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய வரைக்கும் இன்றைய வழிபாடு சுவாமி வந்து விநாயகப் பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள், நன்றாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.
காது கேட்கல.